மக்களுக்கு நம்மளால என்ன செய்ய முடியுமோ யோசிக்கண்ணா. மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று மார்ச் 24ஆம் தேதி உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கும் சில கருத்துக்கள் தமிழ்நாட்டு அரசியலில் அதிர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கின்றன. காரணம், அவை அமைச்சர் செந்தில் பாலாஜி தொடர்பான அந்த வழக்கில் வெளிப்பட்ட கருத்துக்கள். செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறை தொடர்ந்த அந்த வழக்கின் சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கின் அடிப்படையில் கடந்த 2023 ஜூனிலிருந்து சுமார் ஒரு வருட காலமாக கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தார். அதன் பிறகு அவர் கீழமை நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம், அதுக்கப்புறம் உச்ச நீதிமன்றம் என படிப்படியான சட்ட போராட்டங்கள் நடத்தி கிட்டத்தட்ட 2024 செப்டம்பர் 26ஆம் தேதி உச்ச நீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் வழங்கியது. அதாவது அந்த ஜாமீன் வழங்கிய அந்த விவகாரம்தான் இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தால் மீண்டும் அதை எதிர்த்து அங்கே பதிவு செய்யப்பட்ட அந்த வழக்கின் அடிப்படையில் இன்று உச்சநீதிமன்றம் சில கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறது. செப்டம்பர் 26ஆம் தேதி 2024 செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கப்படுகிறது. செப்டம்பர் 29ஆம் தேதி அவர் மீண்டும் அமைச்சராகிவிட்டார். அதாவது அவர் ஏற்கனவே வகித்து வந்த மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை என இரண்டு முக்கியமான டிபார்ட்மெண்ட்டுகளுக்கும் அவர் மீண்டும் அமைச்சராகிவிட்டார். அது மட்டுமல்ல, செந்தில் பாலாஜி செய்த தியாகம் மிகப்பெரியது என்று அப்போது முதலமைச்சர் ஸ்டாலின் அவரை பாராட்டியிருந்தார். அந்த வார்த்தைகள், முதலமைச்சரின் அந்த வார்த்தை அப்போதே அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பாக பேசப்பட்டது. இந்த நிலையில் செந்தில் பாலாஜி வெளியே வந்தார், அமைச்சராகிவிட்டார். வழக்கம் போல அவரது அமைச்சக பணிகளை கவனிக்க ஆரம்பித்தார். இந்த நிலையில் சில நாட்களில் உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்படுகிறது. அதாவது வித்யாகுமார் என்பவர் தாக்கல் செய்த அந்த வழக்கிலே செந்தில் பாலாஜி அமைச்சராகிவிட்டதால் அவர் மீது நடக்கும் அந்த மோசடி வழக்கு விசாரணை பாதிக்கப்படுகிறது. அதிலே சாட்சி சொல்ல வருகிறவர்கள் இப்போது அவர் அமைச்சராக இருக்கிற காரணத்தால் ஏற்கனவே தாங்கள் இருந்த அந்த நிலையில் இருந்து மாறி இப்போது உண்மையான முறையில் சாட்சி சொல்ல அவர்கள் தயங்குகிறார்கள். இதனால் செந்தில் பாலாஜியின் பெயிலை கேன்சல் செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்துக்கு சென்றார்கள். எடுத்த எடுப்பிலேயே அதை மறுத்தது உச்சநீதிமன்றம். ஆனாலும் இந்த வழக்கு விசாரணை தொடர்ந்து நடந்தது. அந்த வழக்கை எடுத்துக்கொண்டதும் செந்தில் பாலாஜி தரப்பில் என்ன சொல்கிறீர்கள் என்று உச்சநீதிமன்றம் கேட்டது. அப்போது சில ஆச்சரியங்களையும் உச்சநீதிமன்றம் வெளியிட்டது. நாங்க செந்தில் பாலாஜிக்கு பெயில் தர்றோம், 2 நாள் அவர் அமைச்சராகிறாரு, இது எங்களால் நாங்கள் இதை எப்படி எடுத்துக்கிறது, எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு என்று இந்த வழக்கோட முதல் கட்ட விசாரணையில் ஆச்சரியத்தை வெளிப்படுத்திய உச்சநீதிமன்றம் அடுத்தடுத்து விசாரணைகள் நடத்தியது. அதாவது இந்த விசாரணை நடத்தியது யார் என்று கேட்டால், செந்தில் பாலாஜிக்கு கிட்டத்தட்ட ஒரு வருடம் கழித்து பெயில் வழங்கிய நீதிபதி ஓகா மற்றும் நீதிபதி அகஸ்டின் ஜார்ஜ் ஆகியோர் தான் இந்த வழக்கு விசாரணையை இப்போது நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவியில் இருக்க விருப்பமா இல்லையா, எஸ் ஆர் நோ என்று சொல்லுங்கள் என்று கடந்த விசாரணையின் போது ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார்கள். இந்த நிலையில்தான் மார்ச் 24ஆம் தேதி இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கு விசாரணைக்கு வருவதற்கு சில நாட்கள் முன்பு அமைச்சர் செந்தில் பாலாஜி திடீரென டெல்லி சென்றார். அங்கே இந்த வழக்கு விசாரணையில் தனக்காக ஆஜராகி வரும் மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோஹத்கியை செந்தில் பாலாஜி சந்தித்தார். சந்தித்துவிட்டு ஒரே இரவில் அவர் மீண்டும் சென்னை வந்தார். சட்டமன்றம் நடந்து கொண்டிருக்கும் போதே அவருடைய இந்த டெல்லி பயணம் இடம்பெற்றிருந்தது. இப்படிப்பட்ட நிலையில் இன்று இந்த வழக்கு விசாரணைக்கு வந்ததும் அப்போ செந்தில் பாலாஜியோட வழக்கறிஞர் முகுல் ரோஹத்கி ஒரு கருத்தை நீதிபதி முன்னாடி வைக்கிறார். நீதிபதி அவர்களே, நீங்கள் வந்து செந்தில் பாலாஜி பதில் சொல்ல வேண்டும் என்று கேட்கிறீர்கள். ஆனால் இந்த வழக்கில் Senthil Balaji second respondent, first respondent Tamil Nadu அரசு. நீங்கள் ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டன்ட்டுக்கு தான் நோட்டீஸ் கொடுத்திருக்கிறீர்கள். செந்தில் பாலாஜியுடைய கட்சிக்காரராக நான் சொல்வது என்னவென்றால், செந்தில் பாலாஜிக்கு நீங்கள் இன்னும் நோட்டீஸே அனுப்பவில்லை. அதனால் எங்களுக்கு இதில் எழுத்துப்பூர்வமாக பதில் மனு தாக்கல் செய்ய கால அவகாசம் வேண்டும் என்று செந்தில் பாலாஜியின் வழக்கறிஞர் முகுல் ரோஹத்கி கேட்கிறார். இந்த முகுல் ரோஹத்கியின் இந்த வாதத்தை கேட்டதும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அபய் ஓகாவும் அகஸ்டின் ஜார்ஜும் கடுமையான கோபமடைந்து விட்டார்கள். உடனடியாக நீதிபதி ஓகா மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோஹத்கியை பார்த்து அவர் சொல்றாரு, நீங்க சொல்றீங்க நாங்க வந்து ரெண்டாவது ரெஸ்பாண்டன்டான செந்தில் பாலாஜிக்கு இன்னும் நோட்டீஸே அனுப்பல அப்படின்றீங்க, அதனால இங்கு கால அவகாசம் வேணும் அப்படின்னு கேட்குறீங்க. இத்தனை அமர்வுகளாக இந்த வழக்கு இதுவரை விசாரிக்கப்பட்ட போது நீங்கள் செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக வாதாடினீர்களே எப்படி என்று ஒரு கேள்வியை அவர்கள் கேட்டுவிட்டு, உங்கள் கேள்வியால் நாங்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறோம். நீங்க வந்து நீதிமன்றத்தோட நேரத்தை நீங்க வீணடிக்கிறீங்க. நீங்க வந்து டெக்னிக்கல் விஷயங்களை சொல்லி நீதிமன்றத்தை திசை திருப்ப பாக்குறீங்க. இதெல்லாம் இங்க நடக்காது. ஃபைனல் ஆப்பர்ச்சுனிட்டி இன்னும் 10 நாட்கள் தர்றோம். 10 நாட்கள்ல உங்களுடைய எழுத்துப்பூர்வமான பதிலை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்று கேட்டு இந்த வழக்கை ஒத்திவைத்தார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் இன்னொரு சில விஷயங்களையும் செந்தில் பாலாஜியின் வழக்கறிஞர் முகுல் ரோஹத்கியிடம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த அமர்வை அமைப்பதற்கு நாங்கள் எவ்வளவு கஷ்டப்படுறோம்னு தெரியுமா? அதாவது நீதிபதி ஓகா மற்றும் நீதிபதி உஜ்ஜல் பூயான் இந்த 2 நீதிபதிகள் தான் வழக்கமான அமர்வுகளில் பல்வேறு வழக்குகளை விசாரிப்பார்கள். இந்த செந்தில் பாலாஜியோட பெயிலுக்கு எதிரான இந்த வழக்கு விசாரணையை அந்த பெயில் கொடுத்த நீதிபதிகளே விசாரிக்க வேண்டும் என்பதால் தான் நீதிபதி ஓகாவும் நீதிபதி அகஸ்டின் ஜார்ஜும் சேர்ந்து இந்த வழக்கை விசாரிக்கிறார்கள். இதனால நீதிபதி ஓகா தன்னுடைய வழக்கமான அமர்வான நீதிபதி உஜல் பூயானுடன் இருக்கிற அமர்வு அந்த வழக்குகளை எல்லாம் ஒத்தி வைத்துவிட்டு இந்த வழக்கை எடுத்து விசாரித்து வருகிறார். இப்படிப்பட்ட நேரத்தில் நீங்கள் இப்படி சில டெக்னிக்கல் விஷயங்களை வச்சு நீதிமன்ற நேரத்தை வீணடிக்க கூடாது என்று அழுத்தம் திருத்தமாக ஆவேசமாக இன்று நீதிபதிகள் செந்தில் பாலாஜியின் வழக்கறிஞர் முகுல் ரோஹத்கியிடம் கூறியிருக்கிறார்கள். இந்த நிலையில் உச்சநீதிமன்றம் கெடு விதித்திருப்பது செந்தில் பாலாஜியுடைய வழக்கறிஞர் முகுல் ரோஹத்கிக்கா அல்லது அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கா அல்லது முதலமைச்சர் ஸ்டாலினுக்கா என்ற கேள்வி அரசியல் வட்டாரங்களில் எழுகிறது. சட்ட ரீதியாக இந்த கெடு செந்தில் பாலாஜிக்கு தான், ஆனால் அரசியல் ரீதியாக இது முதலமைச்சர் ஸ்டாலினுக்குத்தான் இந்த கெடு விதிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் ஒரு அமைச்சர், ஒரு முதலமைச்சரின் கீழே பணியாற்றுகிற ஒரு அமைச்சர் அந்த முதலமைச்சரின் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தான் அந்த அமைச்சரவையில் இடம்பெறுவார். முதலமைச்சருக்கு அந்த அமைச்சரின் செயல்பாடுகளில் அல்லது அந்த அமைச்சரின் நடவடிக்கைகளில் திருப்தி இல்லை என்றால் அவர் அந்த அமைச்சரவையில் இடம்பெற முடியாது. இப்படிப்பட்ட நிலையில் செந்தில் பாலாஜி அமைச்சரவையில் இடம்பெற விரும்புகிறாரா இல்லையா என்பதை முடிவு செய்ய வேண்டியது செந்தில் பாலாஜியா அல்லது முதலமைச்சர் ஸ்டாலினா என்பது அரசியல் ரீதியான கேள்வி. ஆனால் நீதிமன்றம் சட்ட ரீதியாக இந்த கேள்வியை எழுப்பியிருக்கிறது. எனவே இதில் முடிவெடுக்க வேண்டியது முதலமைச்சர் ஸ்டாலின் தான். அவர் என்ன முடிவெடுக்கப் போகிறார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. இது பற்றி உச்சநீதிமன்றத்தின் இந்த இன்றைய விசாரணையில் உச்சநீதிமன்றம் கேட்ட கேள்விக்கு பிறகு திமுக வட்டாரத்திலும் சட்ட ரீதியான ஆலோசனைகள் நடந்து கொண்டிருக்கின்றன என்று சொல்கிறார்கள். இதற்கு மேலும் உச்சநீதிமன்றத்தை கோபப்படுத்த வேண்டுமா அல்லது சட்ட ரீதியாக செந்தில் பாலாஜிக்கு எல்லா தகுதியும் இருக்கு, அவர் வந்து ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர், மேலும் அவர் வந்து சட்ட ரீதியான முழு தகுதியோடு தான் இந்த அமைச்சரவையில் இருக்கிறார். உச்சநீதிமன்றம் அவருக்கு பெயில் கொடுத்திருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் அவர் அமைச்சராக இருக்கிறார். எனவே இந்த விஷயங்களை எல்லாம் சட்ட ரீதியாகவே இதை அணுகுவதா அல்லது தார்மீக ரீதியாக அணுகுவதா என்ற ஆலோசனை சட்ட வட்டாரத்தில் திமுகவின் மேல்மட்ட வட்டாரத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் இந்த விஷயத்தில் இன்றைய அப்டேட். அடுத்ததாக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலே இடம்பெற்றிருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் சில நாட்களுக்கு முன்பு சட்டமன்றத்தில், அதாவது கடந்த வியாழக்கிழமை சட்டமன்றத்தில் மிக கடுமையான சில டென்ஷனான சில வார்த்தைகளை பேசினார். அவருக்கு பதில் தெரிவித்து அமைச்சர் சேகர் பாபு சில வார்த்தைகளை விட்டார். சேகர் பாபு பயன்படுத்திய அதே வார்த்தையை முதலமைச்சர் ஸ்டாலினும் வேல்முருகனுக்கு எதிராக பயன்படுத்தினார். வேல்முருகன் சட்டமன்ற பேரவைத் தலைவர் இருக்கைக்கு அருகே சென்று அவருக்கு எதிரே சென்று கோஷமிட்டார் என்ற நிலையில் அவர் மீது நடவடிக்கை எடுங்கள் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் சட்டமன்ற சபாநாயகரிடம் கூறினார். இதெல்லாம் அன்றைக்கு நடந்தது. வெளியே வந்த வேல்முருகன் அமைச்சர் சேகர்பாபு சொன்ன அதே வார்த்தையை முதலமைச்சரும் என்னை பார்த்து சொன்னது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு ஆவேசமாக சில விளக்கங்களை அளித்தார். அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை வேல்முருகன் சட்டமன்றத்துக்கு செல்லவில்லை. இந்த நிலையில்தான் நேற்று என்னாச்சுன்னா, தமிழக வாழ்வுரிமை கட்சியோட செயற்குழு கூட்டம் வருகிற 28ஆம் தேதி கூடி சில முக்கியமான முடிவுகளை எடுக்கப் போகிறது என்று அந்த கட்சி சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்தது. அப்படின்னா ஏற்கனவே வேல்முருகன் திமுக கூட்டணியை விட்டு வெளியே போகிறாரா என்ற ஒரு கேள்வி, அவர் அதிமுகவுக்கு போகிறாரா என்ற ஒரு கேள்வி, அவர் டாக்டர் ராமதாஸ், டாக்டர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோரோடு திடீரென நட்பு பாராட்டுகிறார், அவர்களை ஐயா சின்னையா என்றெல்லாம் பொதுவெளியில் அழைக்கிறார். இப்படிப்பட்ட நிலையில் எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தோடு மதிமுக ஒரு அனுசரணையாக ஒரு இணக்கமாக இருக்கிறதோ அதே போல தன்னுடைய தாய் கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சியோடு வேல்முருகன் இணக்கமாக இருப்பாரோ என்ற ஒரு சூழலும் என்ற ஒரு கேள்வியும் அரசியல் அரங்கிலே உருவானது. இந்த நிலையில் அப்படி ரெண்டு பேரும் ஒன்னாயிட்டா வேல்முருகன் பாமகவில் சேரப்போவதில்லை, சேர மாட்டார். அதையே அவர் வெளிப்படையாக பல இடங்களில் இன்று கூட சொல்லியிருக்கிறார். அதே நேரம் பாமகவோடு தோழமையாக அவர் இருக்கிற ஒரு நிலை ஏற்பட்டால் திமுக வன்னியர்களுக்கு எதிரானது என்ற ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுப்பார்கள் என்ற ஒரு ஆலோசனையும் திமுக வட்டாரத்திலே நடைபெற்றது. இந்த நிலையில் இன்று மார்ச் 24 திங்கட்கிழமை வேல்முருகன் மீண்டும் சட்டமன்றம் வந்தார். சட்டமன்றம் ஆரம்பிப்பதற்கு முன்பாக அவர் சபாநாயகர் அறைக்கு சென்றிருந்தார். அப்போது அமைச்சர் வேலுவும் சபாநாயகர் அறையிலே இருந்திருக்கிறார். அமைச்சர் வேலுதான் திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளை அவர்களோடு ஏற்படுகிற அந்த உறவு சிக்கல்களை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு பொறுப்பிலே இருப்பவர். அந்த பொறுப்பை ஸ்டாலின் தான் அவருக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நிலையில் அமைச்சர் வேலு வேல்முருகனிடம் சபாநாயகர் அறையில் வைத்து இன்று சில நிமிடங்கள் பேசியிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். அதன் பிறகு சட்டமன்ற வளாகத்தில் இருக்கிற முதலமைச்சருடைய அறைக்கும் வேல்முருகன் உள்ளே சென்றார். அங்கே முதலமைச்சரையும் சந்தித்தார். முதலமைச்சரும் உரிமையாக வேல்முருகனிடம் சில கேள்விகளை கேட்டார். என்ன அன்னைக்கு அந்த நடந்த அந்த விஷயங்களை பற்றி சொல்லி சில கேள்விகளை ரொம்ப உரிமையோடு வேல்முருகனிடம் முதலமைச்சர் கேட்டார் என்று சொல்கிறார்கள். இதற்கு பிறகு முதலமைச்சரை கையெடுத்து வணங்கிவிட்டு சிரித்த முகத்தோடு வேல்முருகன் வெளியே வந்தார் என்றும் சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்த நிலையில்தான் வருகிற 28ஆம் தேதி அக்கட்சியின் செயற்குழு கூட்டம் நடைபெற இருக்கிறது. என்ன நடக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்பும் அதிகரித்துள்ளது. இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
மக்களுக்கு நம்மளால என்ன செய்ய முடியுமோ யோசிக்கண்ணா. மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.